அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் இந்திய பிரதமர் Modi போல சிறந்த ஆட்சியை தருவேன் என்று தேர்தல் வாக்குறுதி அளித்து பாகிஸ்தான் பிரதமராக அரியணை ஏறியவர்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரரான imran khan. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பதவியில் இருந்த இவரது ஆட்சி மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டதை அடுத்து பதவியில் இருந்து விலகினார். இதைத் தொடர்ந்து imran khan மீது ஊழல் உட்பட பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த வழக்குகளில் அவர் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது தனது ஆட்சியை கவிழ்க்க அமெரிக்கா சதி செய்ததாக imran khan குற்றம் சாட்டினார். மேலும் அமெரிக்காவின் உதவியுடன் தன்னை கொலை செய்யவும் சிலர் சதி திட்டம் தீட்டியுள்ளதாகவும் கூறினார். இதனையடுத்து அவர் அரசு ரகசிய ஆவணங்களை வெளியே கசிய விட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை ராவல்பிண்டியில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இதில் நேற்று தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. imran khan மற்றும் அவரது பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியின் துணைத் தலைவரும் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சருமான ஷா மெஹ்மூத் குரேஷி ஆகியோருக்கு தலா பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. பாகிஸ்தானில் வரும் பிப்ரவரி எட்டில் பொது தேர்தல் நடக்க உள்ளது. இதில் imran khan மற்றும் அவரது கட்சியின் மூத்த நிர்வாகிகளின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஏற்கனவே imran khan ஊழல் வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். பதவியில் இருந்த காலத்தில் வெளிநாட்டு தலைவர்களிடம் இருந்து பெற்ற பரிசு பொருட்களை கருவூலத்தில் ஒப்படைக்காமல் விதிமுறைகளை மீறி விற்று சொத்து சேர்த்தது தொடர்பான வழக்கில் அவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. ஏற்கனவே உள்ள இந்த நெருக்கடிகளுடன் தற்போது பத்து ஆண்டு சிறை தண்டனையும் சேர்ந்துள்ளதால் அவரது அரசியல் வாழ்க்கை கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. மயிலாக உருவெடுக்க ஆசைப்பட்ட வான்கோழி இப்போது இறகுகளை இழந்து நிர்வாணமாக நிற்கிறது. அந்தோ பரிதாபம். நன்றி.